மிகச்சிறந்த புத்தகம். நான் ஒன்று இதை பத்தி ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். ஒரு பேச்சு ஆரம்பிக்க கூடாதுன்னு நினைப்பேன். அது ஒரு காரணம். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க நான் வர்றேன்னு சொன்னதுக்கான காரணமும் வெறுமன வாழ்த்துறை தானே. பாரதி சொன்ன மாதிரி ஏது மற்றோர் வாய்ச்சொல் அருளிங்கிற மாதிரி நம்ம எதுவும் படிக்கலாம்னு பரவாயில்ல, வாழ்த்துறைக்கு அவசியம் இல்லை, எதையும் படிக்க வேண்டியது, சரி பரவாயில்லங்க வந்துடுறேங்கன்னு. என்னுடைய நண்பர் கவிதா பாரதி வந்து KK நகர் டீ கடை பேரவைன்னு ஒரு இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்திக்கிட்டே இருக்காரு தொடர்ச்சியா. அவர் கிட்டத்தட்ட 2-3 வருஷமா நடத்துறாரு. அவரு நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில இருக்க மணிவண்ணன் அவர்கள் நடத்துவாங்க. அவர் நடத்தும் போது நான் ஒரு 20 ஆண்டு காலமா இந்த இலக்கிய கூட்டங்கள் பார்த்திருக்கேன். எனக்கு ஒரு ரொம்ப நம்பிக்கை தர விஷயம் என்னன்னா, 20 ஆண்டு காலமா இந்த எண்ணிக்கை 30ல இருந்து 50க்குள்ளே இருக்கு, குறைஞ்சிடாம. அதனால சரி பரவாயில்ல, அதுக்கு குறையாம இருக்கேங்கிறது நம்பிக்கை தர விஷயம்னு வச்சிருக்கேன். அப்படியே தான் டீ கடை பேரவையும் நடக்கும். இப்படியே நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து ராத்திரி ஒரு 9-9:30 மணிக்கு போது கவிதா பாரதி எனக்கு தொலைபேசியில கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, நம்ம ஜான் பிஆர் உங்களுக்கு தெரியும்ல, பழக்கம் தானே அப்படின்னாரு. சினிமாவில் ஒரு பிஆர்ஓ, மக்கள் தொடர்பு வேலை செய்யறவர் ஜான் நல்லா தெரியுமே எனக்கு. ஜான் தான் நமிதா டேட்டு பாக்குறாரு அப்படின்னாரு. ஆமாங்க, ஏங்க அப்படின்னு. நீங்க ஒன்று செய்யுங்க, ஜான்கிட்ட சொல்லி நம்ம அடுத்த டீ கடை பேரவை கேட்கிற டீ கடை பேரவை கொடுக்கான அமிதா கூப்பிட முடியாம கேளுங்க. ரொம்ப வீக்கா வீக்கா 30க்கு கீழே குறைய ஆரம்பிச்சிருச்சு ஆளு, எப்படியாவது நம்ம அட்டண்டன்ஸை கூட்டி காமிச்சா சரியாகும்னாரு அவர். அது கவிதா பாரதி எடுத்த விபரீத முடிவு போல நமிதாவெல்லாம் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லாம தொடர்ந்து 16 கூட்டம் நடக்குது, அதுவும் இடைவிடாம நடக்குதுங்கிறது முதல்ல இந்த வாசகசாலையில் ரொம்ப பெருசா நம்பிக்கை தந்துச்சு. ரொம்ப சிரமமான காரியம் அது, விடாம நடத்துறது. அப்புறம் இன்னைக்கு இருக்க அமர்வுகள்ல வந்து வேறு தலைப்புகளை பார்க்கும்போது திரைப்படத்தை நோக்கி நகரும் இலக்கியம் அப்படின்னு அது ஒன்றும், இலக்கியத்தில் இருக்க புதிய கண்ணோட்டம்னு ஒன்றும், இலக்கியத்தில் அரசியல்ங்கிற மூணாவது நிகழ்வையும் பார்க்கும்போது முதல் தலைப்பு ஒன்று எனக்கு ரொம்ப ஈர்த்துச்சு. காரணம், பிரபாகர் ஐயா வந்து எனக்கு பேராசிரியர் அமெரிக்கன் கல்லூரியில். அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்ட்ல இருக்க ஒரு அமெரிக்கன் கல்லூரியில் ப்ரொஃபஸர்ல அவர் ஒருத்தர். ஏன்னா எல்லோரும் டிவிஎஸ் 50 வாங்கினா அவர் டிவிஎஸ் சாம்ப் தான் வாங்குவார். அப்போ டிவிஎஸ் 50ஓட சாம்ப் வந்து ஒரு ட்ரெண்டி வெஹிக்கிள். இந்த மாதிரி முழு வெறும் டேங்கா இரும்புல இருந்தாம ஒரு பிளாஸ்டிக் கோட்டரோட வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டியா இருக்கும். அவர் தமிழ் துறைன்னு சொன்னா வந்து தமிழ் துறைக்கு உள்ள இருக்கும்போது மட்டும் தான் தெரியுமே ஒழிய வெளியே இருக்கும்போது எப்பொழுதுமே அவர் ஒரு தமிழ் துறை பேராசிரியர் யாரும் பார்த்தே எனக்கு அப்ப இருந்து இப்போ வரை ஒரு பெரிய மனத்தடை உண்டு பிரபாகர் ஐயான்னு கூப்பிடுறதுல. காரணம் அந்த எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சாரு, தமிழ் டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் ஐயா. ஏன்னா சாலம் பாப்பையா இருந்தா ஐயா பொருந்தது, பிரபாகர் சார் எப்படி ஐயான்னு கூப்பிடுறதுன்னு ஒரு குழப்பம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மனத்தடை எப்பொழுதும் இலக்கியத்திலும் சினிமாவுக்கு வர்றதுல இருக்கு. எல்லா இலக்கியவாதிகளுக்கும் எல்லா எழுத்தாளர்களுக்கும் ஒரு பெரிய எரிச்சல் இருக்கு சினிமாக்களை பார்த்து. அது நீங்க இப்ப தொடர்ந்து எல்லா எழுத்தாளர்களும் சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடி எழுதுனதும் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தெரியும் ரொம்ப தெளிவுற. நாஞ்சில் நாடன் வந்து வாழ்நாள் பூரா தன் கொள்கையா வச்சிருக்காரு. எந்த கட்டுரை எழுதினாலும் ஒரு வரி வந்து தமிழ் வாத்தியார் சம்பாதிக்கிறத விட இந்த நாட்டுல சினிமா டைரக்டர் அதிகமா சம்பாதிக்கிறானே அப்படின்னு வரி இல்லாம முடிக்கவே மாட்டார் நாஞ்சில் நாடன். ஆனா அவர் சினிமாவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு கட்டுரை கூட அந்த பரதேசிங்கிற படத்தை பத்தி அவர் எழுதவே இல்லை.
நீங்க எழுதணும்ல அதை, நான் பரதேசிக்கு போனேன், நான் என்ன பாடுபட்டேன், பரதேசியானது நானா பாலாவான்னு எழுதணும்ல, அதை எழுதவே இல்லை அவரு. கவனமா அதை கடந்து கடந்து போவார். இல்ல அது நிறைய நடந்துச்சு, அது நிறைய நடந்துச்சும்பாரு. அப்ப வருவதற்கு முன்னால் ஒண்ணும் வந்ததுக்கு பிறகு ஒண்ணுமாவே எப்பொழுதுமே இருக்கு. வருவதற்கு முன்னால் ஏன் இவர்களுக்கு இப்படி ஒரு அச்சம் இருக்கு? எப்படி சினிமாவில் இருப்பவர்களுக்கு வந்து இலக்கியவாதிகளை பார்த்து ஒரு அச்சம் இருக்கு, நியாயம்தான். காரணம், இவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு நல்லா தெரியும், அதனால இவனுக்கு எவனை கண்டு அச்சம் வர்றது நியாயம். ஆனா இலக்கியவாதிகளுக்கு ஏன் சினிமாக்காரருக்கு கூட அச்சம் வருது, ஏன் ஒரு சின்ன வந்து இருக்கு அப்படின்னு சொன்னா, இவர்கள் சம்பாதிக்கும் தொகை, இவர்கள் வாங்குவதாக சொல்லப்படும் தொகை வந்து இவர்களுக்கு ஆச்சரியம் அளிக்குது. இலக்கியத்துல இவர்கள் என்ன புரியலைன்னா, சினிமாவில் முதல் முதல்ல வந்து ஒருத்தன் தன்னை நிறுவுறது ரொம்ப சிரமம். நிறுவனதுக்கு அப்புறம் அதை தொடர்ச்சியா சஸ்டைன் பண்றது அதை விட ரொம்ப பெரிய சிரமம். அவன் எவ்வளவு லட்சம் சம்பளம் வாங்கினாலும் அதை பூரா தின்ற இடையில 4 வருஷ காலகட்டம் இவர்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால ஒரு தடவை வாங்கப்படுறா சொல்ற தொகை முதல்ல ரொம்ப எரிச்சல் அளிக்குது நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, நமக்கு தமிழ் சினிமாவில இலக்கியவாதிகள் யாரையுமே நம்ம கதை வாங்குற கூட்டு வர்றதே கிடையாது. நம்ம அவர்களை எல்லாம் வசனகர்த்தாக்களா கூட்டு வரோம். எல்லா இலக்கியவாதிகளும் கதைகள் எழுதுறாங்க, அந்த கதையை நம்ம வாங்கிக்கிறது இல்லை. மலையாளத்துக்கும் தமிழுக்கு ஒரு பெரிய வேறுபாடு தான் நான் நினைக்கிறேன். மலையாளத்துல இலக்கியவாதிகள் கதை வாங்குறாங்க. ஒண்ணு, எழுத்தாளர்கள் சினிமாவுக்கு வரலைங்கிறத விட நான் சொல்ல நினைக்கிறது, திரை எழுத்தாளர்கள்னு ஒரு செக்ஷன் இருந்தாங்க தமிழ்நாட்டுல, அவர்களே இல்லாம போயிட்டாங்க. ஒரு பஞ்ச அருணாசலமோ ஆர் செல்வராஜோ கலைமணியோ இன்னைக்கு கிடையவே கிடையாது. இது எல்லாவற்றுக்கான அந்த கேடுக்கெல்லாம் தொடக்கம் பாக்கியராஜ். அதற்கு முன்னாடி வரையும் சரியா தான் இருந்துச்சு. பீம்சிங் காலத்திலேயோ பாரதி ராஜா காலம் வரையுமே சரியா தான் இருந்துச்சு. பாக்கியராஜா வந்து முதல்ல என்ன செய்ய ஆரம்பிச்சாருன்னா, பொதுவாக நம்ம டிஸ்கஷன் இருக்கும்போது ஒரு 60 சீன் பேசுவோம். அந்த 60 சீன்ல இருக்க 5 அசிஸ்டன்ட் டைரக்டர், டேரக்டர் ஒரு ஆள் 5-6 பேர் எல்லாருமே மாறுபடுவோம். இது சரியா வருது, சரியா வராது, கைதட்டுவாங்க, இதுக்கு சிரிப்பாங்க, சிரிக்க மாட்டாங்கன்னு. ஆனா இந்த 5-6 பேரும் கருத்து ஒருமித்த ஒரு இடம் இருக்கும், ஒரு காட்சி இருக்கும். இந்த கண்டிப்பா இந்த காட்சிக்கு தியேட்டர்ல கிளாப் சொல்லுவோம் அப்படின்னு 6 பேரும் நம்புவோம்ல. அப்படி நம்புற காட்சியை நிப்பாட்டி பாக்கியராஜா முதல் முதல்ல டைட்டில் போட ஆரம்பிச்சாரு. அது வரைக்கும் முதல் டைட்டில் வந்துடும், அல்லது கடைசியில் வரும். பாக்கியராஜ் ஒருத்தர் தான் 18வது சீன்ல வரும், 30வது சீன்ல வரும், 35வது சீன்ல வரும், 56வது சீன்ல வரும், எங்கேயாவது வரும். ஆனா தமிழ்நாடே கைதட்ட ஒரு இடத்துல நிப்பாட்டி ஃப்ரீஸ் பண்ணி கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் கே பாக்கியராஜ் போட ஆரம்பிச்சார். அதனுடைய தொடர்ச்சியா அதை கைதட்டு பார்த்தா நான் சினிமாவுக்கு ஆரம்பிச்சேன். அப்ப நான் என்ன நம்ப ஆரம்பிச்சேன், நானும் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எழுதணும் போல இருக்கு. அப்பதான் நான் டைரக்டர் போகணும்னு நம்ப ஆரம்பிச்சேன். இப்படி பாக்கியராஜ் போட்ட பூட்டுக்கு வந்து துணி சுத்தி சீல் வச்சது டி ராஜேந்தர். அவர் என்ன பண்ணாருன்னா, தலைப்பு தன் டைட்டில போடுவதற்காக ஒரு சீன் யோசிக்க ஆரம்பிச்சாரு. யாரோ ஒரு பையன் பஸ் ட்ரெயின்ல பாட்டு பாடிக்கிட்டு இருப்பான். ஒருத்தனை கூப்பிட்டு என்ன போய் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், இல்லை என் தங்கச்சியை நான் வந்து எப்படியா பார்த்து ஆளாக்கணும், படிக்க வைக்கணும், பாட்டு பாடி எப்படி ஆளாக்குவேன், இல்லை நான் சாயந்தர நேரத்துல போய் தையல் வேலை பார்ப்பேன். ஓ தையல் வேலை வேற பார்ப்பியா? ஆமா ஆமா, காலையில போய் கார் கழுவுவேன். ஓ கார் வேலை கழுவுவியா? ஆமா, மத்தியானம் போய் டேபிள் துடைப்பேன். அப்போ உனக்கு 7 வேலை தெரியும் சொல்லு அப்படின்னா கதை, திரைக்கதை, வசனம், பாடல், இசை, டைரக்ஷன், பாத்திரம் கழுவுதல், டி ராஜேந்தர் பேர் போடுவாரு. ஓ அப்ப நம்ம இத்தனை வேலை செய்யணும் போல இருக்கு, அப்பதான் நம்ம ஆளாகும் போல இருக்கு சினிமாவில அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அரக்கு சுத்தி சீல் வச்சாங்கல்ல பூட்டு, அந்த பூட்டை யாருமே திரும்பி பார்க்காம செஞ்சவர் ஆர்பி சௌத்ரி.
ஆர்பி சௌத்ரி என்ன பண்ணாரு, அவருடைய வாழ்நாள் 65 படம் எடுத்திருக்காரு. அவரு 65ல 51 பேர் புது டைரக்டர், 51 பேரும் யாரெல்லாம் கதை சொல்கிறார்களோ அவர்களை பூரா டைரக்டர் ஆக்கினார் சௌத்ரி. அப்ப தமிழ்நாட்டுல சூப்பர் பிலிம்ஸ்ல படம் பண்ணணும்னா கதை சொல்லணும், முடிஞ்சா பாட்டு பாடி கதை சொன்னா நல்லது அப்படிங்கிற இடத்தை சௌத்ரி சார் தான் வந்து நிப்பாட்டினாரு. அதனாலதான் அவர் அறிமுகப்படுத்த 51 பேர்ல 5 பேர் மட்டும் தான் மிஞ்சி இருக்காங்க 10 வருஷத்துல. அப்ப இப்படியாக இருந்ததுனால டைரக்டர் இங்க கதை யோசிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளி கதைங்கிறது வெளியிருந்து வாங்க வேண்டியது இல்லை. இது எனக்கு தெரிஞ்ச அறிவுல நான் யோசிச்ச வரையும், எனக்கு கதை சொல்றது ஒவ்வொரு பெரிய துன்பமா இருக்கு. ஒரு இடத்துலையும் போய் டேய் கதைக்கு டைரக்ஷன் சம்பந்தம் இல்லடா, அந்த கதை நிறைய இருக்குன்னா யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்க சொல்லுங்கம்மா கதையை, நான் டைரக்ட் பண்ண வந்திருக்கேன், கதை சொல்ல வரலைங்கிறத சொல்லவே முடியாது. அப்புறம் கதையே சொல்லி ஆகணும் அவர்களுக்கு. கதை சொன்னதுக்கு அப்புறம் தான் நடக்கும். இது எனக்கு தெரிஞ்ச வரையும். சுபகுணராஜன் சாரோ சாம்ராஜ் சாரோ இதை பற்றி கூடுதலாக சிந்திச்சிருக்கனால அவர்கள் இதில் மாற்று கருத்து இருக்கலாம். நான் நினைக்கிறது இதுல இருக்கிற சிக்கல், சினிமா இருக்கிற சிக்கல் இதுதான் நான் பெருசா நினைக்கிறேன். அது ஒண்ணு. பொதுவா இலக்கியம் நம்ம யோசிச்சு பார்ப்போம், இந்த பக்கம் ஏன் அங்க வரலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. எப்படி வந்து இந்த குறும்படம் எடுத்தவர்கள் எல்லாம் இயக்குனர் ஆகும் பொழுது ஒரு சிரமப்படுறாங்களோ அதை போல இந்த ஃபேஸ்புக் போல பிளாக் போல வந்ததுக்கு அப்புறம் இலக்கியவாதிகளே அந்த சிரமம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தனக்கு தோணுவதை எல்லாம் பிளாக் எழுதுறாங்க, தனக்கு தோணுவதை எல்லாம் ஃபேஸ்புக் எழுதுறாங்க. அங்க ஒரு எடிட்டர்னே ஒருத்தர் கிடையாது. இது அங்கங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு பல பேர் சொன்னோன்னே அதையெல்லாம் அடுத்த வருஷம் புத்தக கண்காட்சிக்கு புத்தகம் போட்டுறாங்க. இப்ப அது பதிவாயிடுது, இது எடிட் பண்ணப்பட்டதே கிடையாது. அதனால தொடர்ந்து எழுத முடியாம நீர்த்து போகுதோன்னு எனக்கு தோணுது. அதனால தொடர்ந்து சஸ்டைனபிளா கடந்த 20 ஆண்டு காலம் எழுதுறாள் யாரா அப்படின்னு தேடினா ஆள் தேட வேண்டியது இருக்கு இல்லையா? இப்ப நான் ஆனந்தோடனுடைய முன்னாள் ஆசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்கள்ட்ட கொஞ்ச நாள் பணிபுரிஞ்சிருக்கேன். ஆனா அவரை பத்தி கேள்விப்பட்டதில்லை. நான் ரொம்ப சிறந்ததை என்ன கேள்விப்பட்டிருக்கேன்னா, அவர் ஒரு மிகச்சிறந்த எடிட்டர்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அது கல்கியர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, சுஜாதா ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஜெயகாந்தன் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எல்லோரும் சொல்லியிருக்காங்க. ஹெமிங்வே பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஹெமிங்வே தான் தினசரி எழுதின ஒரு ஆள். காலையில எந்திரிச்சு 8 to 9 டைப்ரைட்டர்ல உட்காந்து அடிப்பாரு. அடிச்சு அதை வாங்கிட்டு போய் பப்ளிஷர் வெளியே நிற்பாங்க. ஆனா பப்ளிஷர் கொண்டு போய் எடிட்டர்ட்ட கொடுப்பாரு. ஹெமிங்வே எழுதி கொடுத்ததை ஒரு மணி நேரம் அடிப்பாரு, டைப் அடிப்பாரு, 40 பக்கம் அடிப்பாரா ஹெமிங்வே. அடிச்சு கொடுத்தாருன்னா பப்ளிஷர் வாங்கிட்டு போய் எடிட்டர்ட்ட கொடுப்பாரு. அந்த எடிட்டர் அந்த ஹெமிங்வே எழுதுனதை எடிட் பண்றதுக்கு வந்து ஹெமிங்வே கருத்து வேறுபாடு இருக்காது, சரி நீங்க பார்த்து எடிட் பண்ணிருக்காரு. அந்த இடம் இப்ப இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லோரும் எழுதி தோணுவதெல்லாம் எழுதுறோம், எழுதுறதெல்லாம் பதிப்பிச்சிடறோம். லட்சுமி மணிவண்ணன் தான் ஓம் சக்தி பராசக்தி புத்தகத்துல எழுதுற கட்டுரையில சொல்லுவாரு, வருடா வருடம் புத்தக கண்காட்சி நடக்கிறது, புத்தக கண்காட்சி லாரிகளில் புத்தகங்கள் வந்து இறங்குகின்றன. லாரிகள் என்றால் சாதா லாரிகள் அல்ல, டாரஸ் லாரிகள். டாரஸ் லாரிகளில் இருந்து புத்தகங்கள் இறங்குகின்றன. இறங்குகின்ற புத்தகங்களில் எத்தனை சதவீதம் தமிழர்களின் தலைக்குள் இறங்குகின்றன என்று தெரியவில்லை. ஏனென்றால் இன்னமும் சினிமா பாடலாசிரியர்களை வைத்தே சிறப்பு அரங்கங்களும் பட்டிமன்றமும் நடத்தப்படுகிறது புத்தக கண்காட்சின்னு எழுதியிருப்பாரு. அப்ப வருஷம் வருஷம் நடக்குது, வருஷம் வருஷம் நிறைய எழுதுறோம், எல்லாம் வருது. சினிமா மோசமா இருக்குன்னு சொல்வது போல இந்த பக்கம் என்னவா இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துருவோம். இங்க என்ன இருக்குன்னு தெரியணும்ல. ஏன்னா இங்க வந்து பிரமாதமான விஷயங்களும் அற்புத விஷயங்களும் நிரம்பி வழிஞ்சா தானே கொஞ்சம் சினிமாவில இருந்து விழுகும். இங்கேயே தேடிக்கிட்டே இருந்தோம்னா அதை போய் போட்டு அங்க எப்படி வரும் அது? அப்ப இங்க நிறைய வேண்டியிருக்கு, இங்க நிறைஞ்சிருக்கா? எனக்கு அது சந்தேகம் இருக்கு.
இருக்கா நீங்க சொல்லணும். மறுபடியும் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா சொல்றோம். எனக்கு இந்த மூணாவது அரங்கில் என்ன பேச போறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. தமிழ் நூல்களில் அரசியல்னு அப்படி ஒன்று இருக்கா என்ன? அப்படி இல்லவே இல்லை. வருஷம் ஒரு புத்தகம் ரெண்டு புத்தகம் வந்தா பெருசு இல்லையா? நேத்து இவர்கிட்ட கவிஞர் ஓடேஸ்வரன் பேசும்போது சொன்னாரு, புனை கதைகளை தவிர வேற என்ன இருக்கு, எல்லோரும் அதையே படிச்சுக்கிட்டே இருக்கோம், அது தவிர்த்து தமிழ்ல என்ன இருக்கு? இப்ப தொடர்ந்து சினிமா ஒட்டி வந்து சுகுமாரன் சார் போறோம், சாம்ராஜ் சார் போறோம், இந்த மாதிரி சுகுமாரன் போலையோ ஒண்ணு எழுதிக்கிட்டே இருக்காங்க. பிற துறைகள் நீங்க என்ன படிச்சு ஆகச்சிறந்த ஒரு கட்டுரை ஒண்ணு சொல்லுங்க. நம்ம தினசரி வாழ்க்கையில எவ்வளவு சம்மந்தப்பட்டிருக்கோம்ல, இதுல தமிழ்ல படிச்ச சினிமா அல்லாத இலக்கியம் அல்லாத வேற துறை சார்ந்த ஒரு கட்டுரை நான் படிச்சேன், ஒரு கதை ஒண்ணு படிச்சேன். எப்ப படிச்சீங்க கடைசியா? அது வர்றதே இல்லை தமிழ்ல. அப்ப தமிழ்ல எழுதுபவர்கள் அதை போல ஒண்ணு ஆங்கிலத்திலேயோ வேற மொழியிலேயோ வரும்பொழுது குறைஞ்சபட்சம் மொழிபெயர்ப்பாகவாவது அதுக்கு முக்கியத்துவம் கிடைக்குதான்னு பார்க்கணும் இல்லையா? சினிமா ஒரே மாதிரி இருக்கு, ஒரே மாதிரி ஒரே மாதிரி இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இலக்கியம் ஏறத்தாழ முக்காப்புக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அங்கேயும் ஒண்ணு திசைக்கு ஒண்ணா பார்த்து பிரமாதமா இருந்ததுன்னு தான் எனக்கு தோணுது. அப்ப அது பெருசா அது மாறினா இதுவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்க கூடும். ஆனா இது பெருசா மாறாது. சினிமா என்பது ஒரு பெரிய இடம், பெரிய வியாபாரம், இது எல்லோரும் ஒப்புக்கொள்வோம். ஆனா அதை வந்து வெளிப்படையா ஏத்துக்க மாட்டோம். உதாரணத்துக்கு இப்ப சுஜாதா அவர்களை வந்து தமிழ் இலக்கியத்துல வந்து சங்கர்னு சொல்லலாமா? அதை போல ஒண்ணு உறுதியா வெற்றி, ஆனா என்ன செய்வார் தெரியாது, ஆழமா இல்ல, அவர் இலக்கியவாதி எல்லாம் ஒத்துக்கிறார் அப்படின்லாம் இருக்கு. நம்ம வந்து சும்மா கம்பேரிசனுக்காக சொல்ல வரேன். சுஜாதா அவர்களை வந்து தமிழ் சினிமாவின் சங்கர், இலக்கிய உலகின் சங்கர்னு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து சுந்தர் ராமசாமியை வந்து ருத்ரையான்னு வச்சுக்கலாம், சரியா? ஆனா ஒரு நாளும் நீங்க வந்து எதுக்காக சொல்ல வரேன்னா, சுந்தர் ராமசாமியுடைய இல்ல ஜே ஜே சில குறிப்புகளை வந்து சுஜாதா எழுதுறாரு கணையாளி கடைசி பக்கத்துல புத்தகத்தை பத்தி எல்லாம் எழுதிட்டு, நம்ம எல்லோரும் ஏறத்தாழ ஒரு 90 விழுக்காடு ஒப்புக்கொள்வோம் ஜே ஜே சில குறிப்புகள் சிறந்த நாவல். அதையெல்லாம் எழுதி சுஜாதா கடைசி வரை எழுதுறாரு, இதை தமிழின் ஆகச்சிறந்த நாவல் என்று நான் சொல்லியிருக்க கூடும், சுந்தர் ராமசாமியே சொல்லாமல் இருந்திருந்தால் அப்படின்னு முடிக்கிறார். இதை போல ஒரு நாளும் சங்கர் அவளை படித்தான் சிறந்த படம் தான், ஆனா அது ருத்ரையா சொல்லி கூட சொல்லவே மாட்டார். சங்கர் பயப்படுவார் ருத்ரையா வந்து. ஏன் பயப்படுவார்னா, ஒருவேளை நாளைக்கு ருத்ரையாவுக்கு அவர் டேட் கொடுத்துட்டாரா ரஜினிகாந்த், அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டா நம்ம சொன்ன கருத்து தப்பா போங்க, ருத்ரையா நம்மளை எதிரியா கருதிடுவாரு அப்படின்னு சினிமாவில் எப்பொழுதும் யாரை பற்றியும் வெளிப்படையா எந்த கருத்தும் சொல்லிக்கவே மாட்டாங்க. காரணம், அடுத்த வெள்ளிக்கிழமை அவன் என்ன ஆவான்னு தெரியவே தெரியாது, நல்லா தெரியும் அவன் மக்கு தான்னு. ஆனா தமிழ்நாட்டு அந்த மக்குக்கு வந்து 3 கோடி ரூபாய் சம்பளம் அடுத்த வெள்ளிக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணிடுவேன், அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை ப்ரொடக்ஷன் பண்ணி ஆரம்பிச்சிருவானே, அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை நம்ம கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னா, அதனால யாரும் பரஸ்பரம் ஒருவரை பத்தி ஒருவர் கருத்து சொல்லிக்கவே மாட்டாங்க. அந்த சௌரியம் இலக்கிய உலகில் இருக்கு. இலக்கிய உலகில் இப்ப அதுவும் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு நான் நம்புறேன்.
இங்க குழு குழுவா பிக்ஸ் ஆகுது. அப்படி ஆகக்கூடாதுல்ல. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் தமிழ்ல சிந்திப்பவர்கள் என்று பாத்தீங்கன்னா இந்த வாசகசாலை கூட்டம் நடப்பது போல ஒவ்வொரு ஊர்ல நடக்குது. இந்த வர்ற 30 30 பேரை சிந்திக்கிற ஆட்கள் தமிழ்நாட்டுல சரியா சிந்திக்கிறாங்க, தப்பா சிந்திக்கிறாங்க, அப்புறம் குறைஞ்சபட்சம் சிந்திக்கிறாங்க, தப்பாவது சிந்திக்கிறாங்க, என்னை போல நல்லாவாவது சிந்திக்கிறாங்க, உங்களை போல அப்படி வச்சுக்குவோம். அப்படி வச்சுதான் குறைஞ்சு சிந்திக்கிறாள் இவ்வளவுதான். இந்த ஆட்களை நம்பித்தான் நடத்த வேண்டியது இருக்கு. எல்லாமே நடக்குது இல்லையா? அப்படி நடக்கும்போது இலக்கிய உலகிலும் புத்தகம் எழுதுற ஆட்களையும் படிக்கிற ஆட்களுடைய அந்த பிரிவு பெருசா வந்துட வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நல்லா ரெண்டு பேரும் திட்டிக்கலாம், திடீர்னு முடிய அடுத்த கூட்டத்தில் முடிய ஒண்ணு சேரவான்னு பார்க்கணும். நீ அந்த கூட்டத்துக்கு போனா எங்க கூட்டத்துக்கு வராத, எங்க கூட்டத்துக்கு போனா அந்த கூட்டத்துக்கு வராத. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு நாள் பரவாயில்ல எல்லா புக் பாயிண்ட்ல கூட்டத்துக்கு போயிருக்கேன், இங்க இப்ப நீங்க இங்க வர்றேன், எல்லாம் வேற இடத்துக்கு போறேங்க. ஒரே ஆளுகள் தாங்க அங்கங்க பாக்குறேன். காமனா பார்க்க ஒரு 5 பேர் பார்ப்பேன். அவன்லாம் யாருன்னா ரவுடி, யாரும் தான் சந்திக்கக்கூடியவன் பார்த்துக்கணும். அவன் மட்டும் தான் துணிஞ்சு அந்த 5 பேர் தான் எல்லா கூட்டத்துக்கும் போறான். இது எதுக்குடா வேணாங்கிற முறை எல்லோரும் எல்லா கூட்டத்துக்கும் போறது இல்லை. அப்ப இங்கேயே இதான் நிலவரம்னா அங்கே நிலவரம் எவ்வளவு கலவரமா இருக்கும்னு நினைச்சு பாத்துங்க சினிமால. அதனால உங்களை போலவே நானும் விரும்புறேன், இலக்கியத்தை வந்து சினிமாவை நோக்கி நகர்ந்துருன்னு நினைக்கிறேன். சினிமா இருக்க இடத்துக்கு இலக்கியம் வந்துருன்னு நினைக்கிறேன். அல்லது சினிமா இலக்கியத்தை நோக்கி போய் நினைக்கிறேன். ஏதோ ஒண்ணு வயசு விவசாயம் ஏதோ ஒண்ணு நிகழ்ந்து நினைக்கிறேன். நிகழ்த்தணும்னா இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க 30 பேர்ல 5 பேர் முதல்ல சினிமாவுக்கு வந்துருங்க. வந்தாதான் நடக்கும். எனக்கு அமெரிக்கா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் படிக்கும் போது இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு என்ன வழின்னு கேட்டப்போ ப்ரொஃபசர் சொன்னாரு, ஒண்ணுமே வழி இல்லை, முதல்ல இங்கிலீஷ்ல பேச, அதான் வழி. அது எப்படி என்ன வழி என்ன வழி யோசிச்சிருந்தா இங்கிலீஷ் பேசவே வராது. எப்படி நீச்சல் பழகணும்னா தண்ணிக்குள்ள குதிக்கணுமோ அப்படி இங்கிலீஷ் பேசணும்னா முதல்ல இங்கிலீஷை பேசு, தப்பா தான் இருக்கும், பேசு வரும். அவர் என்ன சொன்னாரு, உனக்கு ஈறுகட்ட எது மாதிரி பயிற்சி தெரியுமான்னு கேட்டாரு என்கிட்ட. சார் தெரியாது சார் அப்படின்னு. அது தெரியாம நல்ல தமிழ் பேசுறல, அந்த மாதிரி ஏன்டா உனக்கு பிரசன்ட் ஃபியூச்சர் டென்ஸ் மட்டும் தெரியணும், தெரியாம நல்லா இங்கிலீஷ் பேசலாம், ஆனா இங்கிலீஷ் பேசு, நீ தமிழ் பேசுன அதனால தமிழ் வந்துச்சு, இங்கிலீஷ் பேசு இங்கிலீஷ் வரும்னாரு. அந்த மாதிரி சினிமாவுக்கு இலக்கியம் வரும். இலக்கியம் படிக்கிற நீங்க எல்லாம் சினிமாவுக்கு வந்தா நன்றி, வணக்கம்.